இன்னைக்கு வந்து நான் கோல்டு கார்டு விசா பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லலான்னு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து இப்போ புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க யூஎஸ்ஏல. அதான் ட்ரம்ப், அமெரிக்கன் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து அதை சொல்லியிருக்காரு. டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இனி 2-3 வீக்ஸில் வந்து எல்லாமே வெளியிடப்படுங்கிறத வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலலாம் நியூஸ் போட்டிருந்தாங்க. அதாவது வந்து இந்த கோல்டு கார்டு விசா அப்படிங்கிறது வந்து EB-5 visa அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே 3 டீகேட்ஸாக இருந்திருக்கு. அதாவது 30 வருஷத்துக்கு மேலே வந்து அது இருந்திருக்கு. அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு தான் வந்து இந்த கோல்டு கார்டு விசா அப்படிங்கிறத வந்து கொண்டு வர போகிறாங்க. இது வந்து இந்த கோல்டு கார்டு விசா அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, நம்மளுக்கு யாரெல்லாம் வந்து $1 மில்லியன் வந்து அந்த EB-5 visa வந்து பே பண்ணிட்டு நம்ம வந்து அந்த கார்டை வாங்கிக்கலாம். இது வந்து கோல்டு கார்டு விசா அப்படிங்கிறது 8 மில்லியன் $5 மில்லியன் வந்து இதை வந்து பைசா கொடுத்து நம்ம வாங்கிட்டோம்னா அதை வந்து நம்ம அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் வந்து நம்மளுக்கு அங்கேயே பர்மனெண்ட்டாக கிடைக்கும். நம்மளுக்கு இம்மீடியட்டாகவும் கிடச்சிரும் அது. இது வந்து அதர் கண்ட்ரீஸில் இருக்கிற வெல்த்தியான இன்வெஸ்டர், அதாவது இருக்கிறவங்க அதை வந்து பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா இவங்களோட கண்ட்ரி எக்கனாமி வந்து நல்லா வந்து பூஸ்ட் ஆகும் அப்படிங்கிறதுனால வந்து இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து அவர் கொடுத்துருக்காரு. இது வந்து நம்ம டைரக்டாக இப்போ நம்ம இங்கெல்லாம் படிச்சுட்டு மேல் படிப்புக்காக போகிறோம், நம்ம அங்கே படிச்சுட்டு அப்படியே வேலைக்கு போகிறோம் அப்படின்னா வந்து அந்த மாதிரிலாம் இருக்கிறத வந்து இப்போ புதுசாக இந்த மாதிரி ரூல்ஸ் வந்திருக்கிறனால வந்து நிறைய வந்து சிக்கல்கள் ஏற்படுவாங்க. நம்ம வந்து சப்போஸ் அங்கேயே தங்கணும் இருக்கணும்னா அவ்வளோ பைசா கொடுத்தாதான் நம்மளால் வந்து அங்கே வந்து சிட்டிசன்ஷிப்பே வாங்க முடியும். நம்மளுக்கு வந்து வீசா அங்கே இருக்கிறதுக்கு வந்து நம்ம க்ரீன் கார்டு வாங்கணும் அப்படின்னா பல வருஷங்கள் காத்துக்கிட்டு இருக்கணும். பட் ஆனால் இந்த கோல்டு கார்டு வீசா அப்படிங்கிறது இருந்ததுன்னா வந்து இம்மீடியட்டாக வந்து நம்மளுக்கு வந்து இது கிடச்சிரும். ரெசிடென்ஸ், சிட்டிசன்ஷிப்பு, அங்கேயே வந்து ரெசிடென்ஸ் எல்லாமே கிடச்சிரும். நம்ம வந்து அங்கே வந்து எவ்வளோ வேணுமோ நம்ம வந்து பிஸ்னஸ்லாம் டெவலப் பண்ணிக்கலாம். அது வந்து அமெரிக்கன்ஸ்க்கும் அங்கே வந்து நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அவர் ட்ரம்ப்பு. இப்போது மற்ற கண்ட்ரீஸ், இப்போ ரஷ்யா அந்த மாதிரி கண்ட்ரீஸில் இருக்கிறவங்கலாம் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இப்போ மற்ற கண்ட்ரீஸ் எல்லாம் இருக்குல்ல, இப்போ ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், அப்புறம் நம்ம அதெல்லாம் வந்து ஃபினான்ஷியலாக ரொம்ப வீக்கான கண்ட்ரீஸ். அதெல்லாம் மற்ற கண்ட்ரீஸே வந்து அவங்க எதிர்பார்த்து இருக்கிறாங்க. WHO கிட்டலாம் வந்து ஹெல்ப் கேட்டுருக்கிறவங்க அவங்கெல்லாம். இப்போ வந்து இப்போது எந்த அளவுக்கு வந்து இது இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும், என்ன ஏதுன்னு அவர் பண்ண பிறகு தான் தெரியும் அது எந்த அளவுக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகுது, என்ன ஏதுன்னு.
ம்.
ஒரு வேளை நம்ம இங்கே படிக்கிறோம், அங்கே வேலைக்கு போயிட்டு அங்கேயே செட்டில் ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறவங்களுக்கு வந்து அதை வாழ்வாதாரத்தை வந்து அதை வந்து பாதிக்கும். இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு நல்லா ஒர்க் ஆகுது, இது வந்து சரி நல்லா வந்து கிளிக் ஆகிடுச்சுங்கிற பட்சத்தில் வந்து மக்களை வந்து இது பாதிக்கும். அவங்களோட எக்கனாமி நல்லா டெவலப் ஆகிடும், நம்மளோடது வந்து டவுன் ஆகும்.
இனி இந்த மாதிரி வந்து கார்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த கோல்டு கார்டு வாங்குறோம் அப்படின்னா வந்து யார் வாங்குறாங்க, எப்படிப்பட்டவங்க, அதெல்லாம் ஒன்றுமே தெரியாது நம்மளுக்கு. அது ஃபினான்ஸ் இருந்ததுன்னா நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இனிமேல் ஃபர்தராக வந்து டீட்டெயில்ஸ் ஏதாவது அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு நியூஸில் வரும்போது என்ன ஏதுன்னு தெரிய வரும். அவ்வளோதாங்க. Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.